வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 200 அல்ல 234 தொகுதிகளிலும் வெற்றி பெறும் அளவிற்கு நாம் பாடுபட வேண்டும் என திமுகவில் உள்ள சமூக வலைதள பயிற்சி பட்டறை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்து இதனை தெரிவித்தார்.
எடுத்திருக்கிறாங்க. நிச்சயமாக இது வெற்றி அடையும். நம்முடைய தலைவர் அவர்கள் சொன்னது போல நாம் படைப்போம் வெல்வோம் 200 அப்படின்னு சொன்னாரு. நம்ம வெல்வோம் 234 படைப்போம் வரலாறு என்று கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
திமுக இளைஞரணி சார்பில் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள பாக முகவர்களுக்கு சமூக வலைதள பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி பாக முகவரிக்காக சமூக வலைதள பயிற்சி முகாம் தூத்துக்குடியில் உள்ள கலைஞர் அரங்கில் நடைபெற்றது. இந்த சமூக வலைதள பயிற்சி முகாமை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், தற்பொழுது சமூக வலைதளங்கள் மூலமாக அவதூறுகளை எதிர்க்கட்சியினர் பரப்பும் பொழுது அவர்களுக்கு சரியான பதிலை நாம் அளிக்க வேண்டும். மேலும் இந்த தேர்தலில் ஆதிக்க சக்தியிடம் இருந்து தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற குறிக்கோளுடன் அனைவரும் பணியாற்ற வேண்டும். மேலும் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற வகையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஆட்சி நடத்தி வருகின்றார். அதனை அனைத்து தரப்பு மக்களுக்கும் திட்டங்களை தீட்டி வருபவர்தான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின். அவரை யாரும் குற்றம் சொல்ல முடியாத அளவுக்கு ஆட்சி நடத்தி வருகின்றார். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், மாநில இளைஞரணி துணை செயலாளர் இன்பரகு, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மதியழகன், துணை அமைப்பாளர் பிரதீப், மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், முருக இசக்கி, பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாநகர இளைஞரணி அமைப்பாளர் அருண் சுந்தர், பகுதி அமைப்பாளர் சூர்யா, சமூக வலைதள தன்னார்வலர் இளமாறன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு அந்தோணி கண்ணன், பகுதி செயலாளர்கள் ரவீந்திரன், ஜெயக்குமார், ராமகிருஷ்ணன், மாநகர துணைச் செயலாளர் ரவி, திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், மாமன்ற உறுப்பினர் வைதேகி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கடைசி வரைக்கும் வட்டக்கழகம் அந்த கிளைக்கழகம் வரைக்கும் உங்களுக்கு கழக அமைப்பு கிடையாது. அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் கையில சமூக வலைதளம். ஆகவே சமூக வலைதளம் மூலம் இல்லாத பொல்லாத நம்முடைய கட்சியை சார்ப, நம்முடைய தலைவரை பற்றி, நம்முடைய இளைஞரணி செயலாளரை பற்றி, ஒவ்வொரு அமைச்சர்களையும் பற்றி, மாவட்ட செயலர் எம்எல்ஏக்களை பற்றி, நம்முடைய கட்சி நிர்வாகிகளை பற்றி எல்லாம் தவறுதலாக அந்த பதிவிடுவதற்கு நம்ம சரியான பதிலடி கொடுக்கணும். அதுல நாம் எல்லாம் ஆக்டிவா இருக்கிறது காலத்தின் கட்டாயம். எதுக்கு எதுவும் பண்ணிட்டு போறாங்கன்னு நினைக்க முடியாது. இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களை மாத்தி கொண்டாதான் நம்ம ஃபீல்டில் நிற்க முடியும். அதனால நிச்சயமாக நீங்க எல்லாம் எல்லா சமூக வலைத்தள அக்கௌண்ட் எல்லாம் ஆரம்பிக்க வச்சு இங்க கொண்டு விட்டுருக்காங்க. ஆரம்பிச்சாச்சுன்னு விட்டுறாதீங்க. ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் பார்த்தா போதும். 10 நிமிஷம் 20 நிமிஷம் மட்டுமே அதுல செலவழிங்க. முழுமையாக தம்பிமார்கள் அந்த சமூக வலைதளத்துக்கு அடிமையாகவும் நீங்கள் ஆகிவிடக்கூடாது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே இந்த தேர்தலில் தமிழ்நாட்டை காப்பாற்றியாக வேண்டும். நம்முடைய தமிழ்நாட்டை ஆதிக்க சத்தின்படி மறுபடியும் கொடுத்து விடக்கூடாது. உதாரணத்துக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன். போன வாரம் ஆடிட்டர் குருமூர்த்தின்றவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்காரு.
மீண்டும் மருத்துவம் படிக்கணும்னா நீட்டு மட்டும் இல்ல, மீண்டும் மருத்துவம் படிக்கணும்னா சமஸ்கிருதம் படிக்க சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்ப எவ்வளோ தைரியம் இருந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை போடுவார்னு பார்த்துக்கோங்க. ஆகவே ஒரு காலத்துல சமஸ்கிருதம் படிச்சாதான் டாக்டர் ஆகலாம், அந்த நிலை இருந்தது. அதெல்லாம் நம்ம மாற்றி மாற்றி இன்னைக்கு எல்லாரும் சமமா உட்கார வரக்கூடிய நிலைமைக்கு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுன்ற அளவுக்கு இன்னைக்கு இந்த நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எல்லா பகுதியும் முன்னேறுது, எல்லா சமுதாயம் முன்னேறுறாங்க, எல்லா தரப்பு மக்களும் முன்னேறக்கூடிய அளவுக்கு திட்டம் போட்டு செயல்படுத்தி வருகிறார்கள். யாரும் நம்முடைய தலைவரை கை நீட்டி குறை சொல்ல முடியாது. ஆனா எதிர்கட்சிகளுக்கு பொறுக்கலை. மீண்டும் 2026 இவர்கள் வந்துவிடக்கூடாது, மக்களில் ஆதரவு நல்ல முறையில் இருக்குது என்பதை அறிந்து இல்லாத பொல்லாதே நம்முடைய தலைவர் மீது, நம்முடைய முதலமைச்சர் மீது பழியாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதற்கெல்லாம் இந்த படை நிச்சயமாக சமூக வலைதளத்திலும் தயாராக வேண்டும். தயாராகும் போது நம்ம அதையெல்லாம் முறியடிக்கலாம். ஆகவே நம்முடைய சின்னவர் அவர்கள், இளம் தலைவர் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, தகவல் தொழில்நுட்ப அணி மட்டுமல்ல, இளைஞர் அணியுமே நாங்கள் தகவல் தொழில்நுட்ப அணியோடு மிஞ்சக்கூடிய அளவில் செயல்படுவோம் என்று ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கிறாங்க. நிச்சயமாக இது வெற்றி அடையும். நம்முடைய தலைவர் அவர்கள் சொன்னது போல நாம் படைப்போம் வெல்வோம் 200 அப்படின்னு சொன்னாரு. நம்ம வெல்வோம் 234, படைப்போம் வரலாறு என்று கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.